அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு மே பதினான்காம் தேதி முடிவதற்குள் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது நிச்சயமாக கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்த்தால் சாதகமாகவும் சாதகமற்ற சூழ்நிலையாகவும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று சொன்னால் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்மராசிக்கு மிகவும் அதீதமாக கிடைக்கிறது. எப்படி முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிகப்பெரிய அளவில் மகர ராசிக்காரர்களுக்கு அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருப்பதால் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் பல சுபமான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகத்தையும் ஏழரை சனியில் முற்பகுதியில் இழந்த சொத்துக்களை இறுதி தருணத்தில் பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களையும் அள்ளி கொடுக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான சனியும் பாத சனியாக அமர்ந்து திருக்கணிதத்தின்படி பாதிக்கு மேல் கடக்கக்கூடிய இந்த தருணத்தில் வெகுவளவில் சிரமங்கள் குறைய போகிறது. எனவே குரு பகவான் பலம் பெறுவதால் இந்த தருணத்தில் நீங்கள் நினைத்ததை விட பல சுப நிகழ்வுகளை தடையில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. பல விஷயங்கள்ல அதிரடியான முடிவுகளை எடுப்பதால் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எந்த பணியை மேற்கொண்டாலும் அதில் நல்ல முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் கிடைப்பதற்கான யோகம் பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைந்து கிடைக்கப் போகிறது. திருமண தடைகள் விலகும், திருமணம் புத்திர பாக்கியம் நிறைந்து கிடைக்கும், நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் அமைவதற்கான யோகம் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உடல்நல ஆரோக்கியமும் மன திருப்தியும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. எதிர்பார்த்தபடி செலவுகளை குறைப்பது மட்டுமல்லாது கட்டுக்குள் வைத்து நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்புகளை திட்டமிட்டு அடித்தளமிட்டு செயல்படுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்து கிடைக்கிறது. எனவே குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ரெட்டிப்பு முன்னேற்றமும் நிறைந்து வருவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உண்டு. குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு செயல்படுவதால் ஒற்றுமை பலப்படும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிரிந்து சென்ற கணவன் மனைவி மீண்டும் இணைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. குடும்பத்தில் சந்தித்து வந்த பல நெருக்கடிகள் தடைகள் விலகி முன்னேற்றமும் ஒற்றுமையும் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் பாத சனியாக அமர்ந்திருந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்த கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இல்லை. எனவே அந்த ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக சந்தித்து வந்த சிரமங்கள் அனைத்தும் வெகுவளவில் குறைவதோடு மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிறுவன மாற்றம், நிரந்தர வேலை வாய்ப்பு என உள்ளிட்ட பல நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பை மகர ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறது குரு பகவானின் அமைப்பு மற்றும் ராசியின் அதிபதியான சனியின் அமைப்பு.
ஆர்வம் இல்லை என்றாலும் கூட உத்தியோக ரீதியாக வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை தேடித்தரக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. பல்வேறு காரணங்களுக்காக குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்ற நிலையில் மாற்றம் சந்திப்பதோடு குடும்ப ஒற்றுமையும் அதிகரிக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் மிக வலுவாக சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே தொழில் வியாபாரம் அபிவிருத்தி காணக்கூடிய வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் மிகவும் அதீதமாக உண்டு. எனவே எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்திடுங்க. புதிய தொழில் துவங்குதல், கிளை விரிவுபடுத்துதல் என பல புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அவை மிக பெரிய அளவில் வெற்றியை உங்களுக்கு தேடித்தரும். புதிய ஆர்டர்கள் அடுக்கடுக்காக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பழைய பாக்கிகள் வசூலிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. பல சாதகமற்ற சூழ்நிலைகள் அனைத்தும் மிகுந்து சாதகமாகவும் நன்மை தரக்கூடிய அமைப்பிற்கு மாறியிருப்பது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுத்திருக்கிறது. எனவே கலைத்துறையில் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை இந்த தருணத்தில் எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் மிக வலுவாக ராசியின் அதிபதியான சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நான்கில் சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் நான்கில் இருப்பது நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே நீங்கள் திட்டமிட்ட புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் அவை கை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த சந்தர்ப்பமாகவும் அமைகிறது. புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் கலைத்துறை ரீதியான பிரம்மாண்டமான படைப்புகளை மேற்கொள்வதற்கான யோகமும் இந்த தருணத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைக்கப் போகிறது. இதுவரை சந்தித்து வந்த கலைத்துறை ரீதியான தொல்லைகள் அடியோடு நீங்குவதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவில் புரட்சியையும் மாற்றத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு அரசியல் சார்ந்த பணிகளில் உள்ளவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. மகர ராசிக்காரர்களுக்கு உங்களை தேடி புதிய பொறுப்புகளும் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் உயரக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் நினைத்த காரியங்களை கனக்கச்சிதமாக செய்து முடித்து மக்கள் மத்தியில் செல்வாக்கை உயர்த்தி கொள்வதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன சுக்கிரன் உட்பட பல கிரகநிலைகள். மட்டுமல்லாது முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியனும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்று சூரியன் சஞ்சரிப்பதால் எந்த பணியை மேற்கொண்டாலும் இதில் அலைச்சலோ சிரமமோ இல்லாமல் கனக்கச்சிதமாகவும் துல்லியமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகிறார். எனவே பல்வேறு வகையில நீங்கள் சந்தித்து வரக்கூடிய தடைகள் தாமதங்கள் அகன்று முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் மூன்றிலும் ஏழாம் தேதிக்கு பிறகு நான்கிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. புதன் நான்கிற்கு வருவது உணர்ச்சி வசப்பட்ட சூழ்நிலைகள் அனைத்தையும் கட்டுப்படுத்தி தெளிவாக சிந்தித்து முடிவுகளை எடுப்பதோடு மட்டுமல்லாது எதிர்கால நலனுக்கு எது சரி என்று படுகிறதோ அதை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான யோகத்தை வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் மிக வலுவாக வாரி வழங்குகிறாருங்க. ஆர்வம் இல்லாமல் ஈடுபட்ட பணிகளை மிக துல்லியமாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் உண்டு. இது மட்டுமல்லாது நினைவாற்றல் அதிகரிக்கும், கல்வியில் மிக சிறந்த வளர்ச்சி உண்டு. எதிர்பார்க்கக்கூடிய உயர்கல்வி சார்ந்த பணிகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதை வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது ராகு மூன்றிலும் அவருடன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மூன்றிலும் இணைந்திருப்பது நிச்சயமாக முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடக்கூடிய அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்ற வாய்ப்புகளை பரிவிதமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நிஜ வாழ்க்கையில ராகு மூன்றிலும் கேது ஒன்பதிலும் அமர்ந்திருப்பதால் தோல்விகள், கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவை நீங்கி முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய சூழல் நிச்சயமாக உருவாகிறது. அது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் மூன்றில் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியான செவ்வாய் வலுவாக வீற்றிருப்பதால் புதிய நிலம், வீடு, வீட்டு மனை, பண்ணை நிலம் அமைத்தல் யோகம் மிக வலுவாக கிடைக்கும். மங்களகரமான பல சுப நிகழ்வுகளும் இனிமையாக நடைபெறுவதற்கான யோகம் உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் அசுர வளர்ச்சி நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சந்திரனும் மிக சாதகமாக வலம் வருகிறார். ஏனென்றால் சந்திரன் ராசியின் அதிபதியான சனி, ராஜயோகாதிபதியான செவ்வாய், ராகு மற்றும் முக்கூட்டு கிரகங்கள் அதற்கு பிறகு இறுதியில் குருவுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாய் பல கிரகநிலைகளுடன் இணையக்கூடிய சந்திரனின் அமைப்பு மிக சிறந்த மாறுதலை அடித்தளமிடுவதோடு மட்டுமல்லாது தேய்பிறை சந்திரனிலிருந்து வளர்பிறை சந்திரனாகவும் மாறுகிறார். எனவே பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள் நீங்கி முன்னேற்றம் சுபிட்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் சந்திரனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக இந்த வாரத்தில் உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் சந்திரனும் சூரியனும் இணைந்து சுகஸ்தானத்தில் ஏழாம் தேதி அமாவாசை தினம் அனுசரிக்கப்படுவதால் அன்றைய தினத்தில் மகர ராசிக்காரர்கள் முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். தங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகள் அகன்று சுபிட்சமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவுபடுத்துகின்றன கிரகநிலைகள்.